பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா சுதாகர் கிட்ட இருந்து வாங்கின ஐம்பது லட்ச ரூபா பணத்துல இருந்து அவங்க கடன் பிரச்சனை எல்லாத்தையும் சமாளித்தது மட்டும் இல்லாமல் தாங்கிட்ட வேலை பார்த்த எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக கொஞ்சம் பணமும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்க ஈஸ்வரிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால் பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் பாக்கியா பணம் இல்லைன்னா என்கிட்ட கொஞ்சம் கூட பணம் இல்லைன்னு மனசு வேதனைப்படுற, பணம் வந்ததுக்கப்புறமா உன் இஷ்டத்துக்கு உன் விருப்பத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வீண் செலவு செஞ்சிட்ருக்க, அந்த பணம் இருந்தால் கொஞ்சம் உனக்கு பிரயோஜனமாக இருக்கும்ல. இனியாவும் இப்போ வெளியூரில் இருக்கா, வந்ததுக்கப்புறமா இங்கே மாப்பிள்ளையவும் கூப்பிட்டு நல்லபடியாக சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுக்கணும், இனியாவுக்கு ஏதோ ஒரு தேவைன்னா நீ தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே எழிலும் நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல பாட்டி, இனியாவை அப்படியே விட்டுருவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இருக்கிற பணத்தை வச்சு அம்மா ஏதாவது சின்னதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பாங்கல்ல அப்படின்னு எழில் சொன்னதை கேட்டுட்டு உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா உனக்கு அப்படி ஒரு எண்ணம் வேற இருக்கா என்ன? வேண்டவே வேண்டாம் பாக்கியா, இனியும் நீ கண்டிப்பாக கஷ்டப்பட்டு உழைக்கணுன்ற அவசியம் இல்லை. உன் பசங்க எல்லாரும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வீட்டில் இருந்து உன் பசங்களை கவனிச்சுக்கோ. இன்னும் கொஞ்ச நாளையில நானும் கோபியோட வீட்டுக்கே போயிடுவேன், நீ தானே இந்த குடும்பத்தை கவனிச்சுக்கணும். இப்பயும் வேலை வேலைன்னு வேலையை மட்டுமே எண்ணமா வச்சிருந்தனா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. உனக்கும் என்ன மாதிரியே வயசாகுதுன்ற எண்ணம் உனக்கு இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பாக்கியாவும், வீட்லேயே இருந்தா எல்லாம் சரியாயிருமா? இத்தனை நாள் உங்கள் பையன் கோபி என்னைக்கு இந்த வீட்டை விட்டுட்டு இந்த வேற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு போனாரோ அப்பத்துல இருந்தே நான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்போல்லாம் நீங்கள் இதை பற்றி சொல்லவே இல்லையேத்த, இப்போ மட்டும் சொல்கிறீங்க. நான் எப்பயும் போல் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறுவேன், யார் சொல்கிறதையும் நான் கேட்க மாட்டேன், நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பாக்கியா திருந்தவே மாட்டா, இன்னும் என்னெல்லாம் செய்ய இருக்காளோ தெரியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி. வீட்டுக்கு வந்த சுதாகர் ரொம்ப கோவமாக இருக்கிறத அவங்க மனைவி கவனிக்கிறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்க உடனே இங்கே சுதாகர் சொல்கிறாங்க, அந்த பாக்கியாவை ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டேன். அந்த இனியாவுக்காக நம்ம வாங்கினோம்ல ஒரு புது ரெஸ்டாரண்ட், அந்த பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை பணமே கொடுக்காம ஏமாற்றி வாங்கிட்டேன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக எனக்கு பணம் வேணும்னு கேட்ட பாக்கியா மனசை எப்படியாவது மாற்றிடலான்னு ஆஃபீஸ்க்கு வர வச்சா என்கிட்ட இருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க பாக்கியா. என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. அந்த பாக்கியாவையும் பாக்கியா குடும்பத்தையும் நான் தான் ஏமாத்தணும்னு நினச்சேன். ஆனால் அந்த பாக்கியா என்ன இப்படி ஏமாத்துவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. பாக்கியாவை நான் சாதாரணமாக நினைக்க போய் தான் இப்படி நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன். பாக்கியா பேசின பேச்சை என்னைக்கும் என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இங்கே நிதிஷோட அம்மாவும், இது நமக்கு தேவையா? அந்த இனியா நம்ம வீட்டுக்கு மருமகளாக வராமல் இருந்திருந்தா நிதிஷுக்கு நம்ம நம்ம ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்போம். இங்கே நமக்கும் நல்ல ஒரு வசதி கிடச்சிருக்கும். ஆனால் நீங்கள் என்னடானா அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆசைப்பட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சீங்க. இப்போ அந்த பாக்கியா அவங்கக்கிட்ட ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வேற வாங்கிட்டு போயிட்டாங்களா? இதெல்லாம் நமக்கு தேவையாங்க? அது மட்டுமா, பாக்கியா உங்களை பேசின பேச்சுக்கு அவங்களோட அந்த பழைய ரெஸ்டாரண்ட்டை வேற அவ்வளோ பணம் கொடுத்து வாங்கியிருக்கீங்க. நாம தாங்க தேவையில்லாமல் செலவு செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இந்த பாக்கியா ரொம்ப திறமையாக புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறாங்க. இனியும் அந்த பாக்கியா குடும்பத்துக்காக நீங்கள் எந்த பணமும் செலவு செய்யவே கூடாது. நிதிஷை முதல்ல வெளியூர்லேருந்து இங்கே வர இங்கே வர சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இனியா ஒன்றும் இந்த வீட்டு மருமகளாக இருக்கவே வேண்டாம். நாம திட்டம் போட்ட மாதிரியே இனியா இங்கே இருந்த வரைக்கும் போதும், அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிடலாம். இனியா நம்ம வீட்டில் மருமகளாக இருக்கிறா, நாம் அவங்களோட சம்மந்தின்னு கூட பார்க்காம அந்த பாக்கியாவே இவ்வளோ திமிரா நம்ம கிட்ட வந்து ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கி ஏமாத்திருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை இப்படியே விட்டுறக்கூடாதுங்க. இனியா இந்த வீட்டில் மருமகளாக இருக்கவும் வேண்டாம், அந்த குடும்பத்தில் உள்ள யாரையும் நான் வந்து சம்மந்தியாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக நிதிஷோட அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இனியாவை பற்றி உனக்கு எல்லா விஷயமும் தெரியாது, நான் அதை சொல்லவும் இல்லை. ஏன்னா பிஸ்னஸ்க்காக இந்த கல்யாணம் செய்கிறோம், உன்னால் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு. நிதிஷும் நிதிஷ்க்கும் உனக்கும் தெரியாத நிறைய உண்மை எனக்கு தெரியும். அந்த இனியா ஏற்கனவே நிதிஷை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு இருக்கும்போதே பாக்கியா வீட்டில் வேலை பார்த்த செல்வியோட பையனை விரும்பியிருக்காங்க. ரெண்டு பேரும் விரும்பியிருக்காங்க. அங்கே இங்கேன்னு வெளியிலையும் போயிருக்காங்க போல. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இந்த ஈஸ்வரியும் கோபியும் உடனே கல்யாண ஏற்பாடை செய்யணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இனியா போலீஸ் எல்லாம் வர வச்சு அவங்க எல்லாரையும் ரொம்ப அவமானப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ படிப்பெல்லாம் முடிஞ்சு நல்ல வேலைக்கு போனதுக்கப்புறமா இந்த உண்மையெல்லாம் மறைச்சி தான் நிதிஷை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நினைக்கிறாங்க. இந்த ஒரே ஒரு காரணம் போதும் இனியா இந்த வீட்டோட மருமகளாக இருக்க தகுதியே இல்லைன்னு மறுபடியும் அந்த கோபி வீட்டுக்கு அனுப்பி வைக்க அப்படின்னு சொல்லி சுதாகர் சிரிக்கிறாரு. இதை கேட்ட நிதிஷோட அம்மாவும் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேட்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனால் என்ன, இப்போ அந்த ஆகாஷ் கிட்ட இனியா பேசுறது இல்லை, ஏன் அவங்க ரெண்டு பேரும் பார்த்து பார்க்க கூட இல்லை. ஆனாலும் நாம தான் பொய் சொல்லி ஏதாவது பிரச்சனை செஞ்சு இனியாவை அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும். அவங்க எல்லாரும் ஏன் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும். நான் கேட்குற கேள்விக்கு அந்த பாக்கியலட்சுமியால் பதில் சொல்ல முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கணும். இப்படி ஒரு பொண்ணை தான் ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்களா நான் கேள்வி கேட்டு அவங்க எல்லாரையும் என்ன செய்ய போகிறேன்னு பாரு. நிதிஷ் கூட ரொம்ப சந்தோஷமாக வெளியூரில் இருக்கிற இனியாவையும் நிதிஷையும் உடனே வர வச்சு மறுபடியும் இந்த என்ன அவமானப்படுத்தி என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போன பாக்கியாவை என்னெல்லாம் செய்ய போறேன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு ரொம்ப கோவமாக சுதாகர் சொல்கிறாரு. இதை கேட்ட நிதிஷோட அம்மாவும் இந்த உண்மையெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணத்தை நடக்க விட்டுருக்க மாட்டேன். உங்கள் பிஸ்னஸ்க்காக என் பையனோட வாழ்க்கையில் ஏங்க இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை செஞ்சீங்க?
இனியா வந்த உடனே இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லைன்னு நானே இனியாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறேன் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க சு இங்கே சுதாகரோட மனைவி. இங்கே சுதாகர் நம்ம நினச்சது எல்லாமே நல்லபடியாக செஞ்சாதான் பாக்கியாவை அவமானப்படுத்த முடியும், பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே எங்கள் சுதாகரும், என்ன நிதிஷ் நீயும் இனியாவும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, ஆமாப்பா எப்போ தான் நாங்கள் அங்கே வரணும், பிஸ்னஸை நீங்கள் எப்படிப்பா தனியாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நீ சீக்கிரமாகவே இங்கே வரணும், இனியாவை கூட்டிகிட்டு வா, நீ பிஸ்னஸை கவனிச்சுக்கோ, இங்கே நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பிரச்சனைன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நீ வந்ததுக்கப்புறமா உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே உடனே நிதிஷும், நமக்கு இனி அங்கே பிஸ்னஸில் நிறைய வேலை இருக்குன்னு அப்பாவும் திரும்பி வர சொல்லிட்டாங்க இனியா, நீயும் உன் அம்மா அப்பான்னு எல்லாரையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷம், எப்போ அம்மா அப்பாவை போய் பார்ப்பணும்னு இருந்தது அப்படின்னு எதுவுமே தெரியாத நிதிஷும் இனியாவும் மறுபடியும் திரும்பி வராங்க. இங்கே பாக்கியலட்சுமி இப்படியே வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, நமக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டேயும் போய் உதவி கேட்கணும், அவங்க மூலமாக சின்ன சின்ன இந்த சாப்பாடு ஆர்டர்லாம் கிடைச்சா வீட்டில் இருந்தே செஞ்சு கூட கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இருக்க பணத்தை வச்சு ஏதாவது ஒரு இடத்துல நாம் ஒரு சின்னதாக ஹோட்டல் ஆரம்பித்தா கூட நல்லா தான் இருக்கும். இங்கே வீட்லேயே இருந்தால் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, அத்தையும் நம்மளை சம்பாதிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க, கோபியும் அத்தை பேச்சு தான் கேட்பாங்க, அதனால் என் பொண்ணு இனியாவுக்காக நான் கொஞ்சம் கையில் ஏதாவது பணம் வச்சுருந்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையாவது உதவி கேட்கலாம் அப்படின்னு பாக்கியாவும் வெளியில் கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு எழிலும், அம்மா நாளைக்கே நானும் அமிர்தாவும் அங்கே வெளியூருக்கு போகணுமா, எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னல, ஆனால் எப்படிம்மா நீங்கள் தனியாக பாட்டியை சமாளிக்க முடியும், பேசாமல் அமிர்தாவும் நிலாவும் உங்கள் கூடவே இருக்கட்டுமான்னு கேட்கும்போது, நீ எங்கே போனாலும் குடும்பமாக தான் கிளம்பி போகணும், நீ தனியாலாம் போய் கஷ்டப்படக்கூடாது, நான் எங்கே தனியாக இருக்கேன், அதான் உன் பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு ஆளே போதும், ஜெனி செழியன்னு எல்லாரும் இங்கே தானே இருக்காங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க எல்லாரும் என்னை நல்லா பார்த்துப்பாங்க, நீ உன் வேலையில் மட்டும் கவனமாக இரு, நீ இன்னும் நல்லா சம்பாதிக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. சரிம்மா இப்போ எங்கே போகிறீங்க, நான் வேணும்னா கூட்டிகிட்டு போய் விடட்டுமான்னு கேட்க, வேண்டாம் வேண்டாம் நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாக்கியாவும் வெளியில் கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு எழில் கிட்ட வந்து இங்கே ஈஸ்வரி கேட்குறாங்க, அப்படி இந்த பாக்கியா என்கிட்ட கூட சொல்லாமல் எங்கே வெளியில் கிளம்புறா அப்படின்னு கேட்கும்போது, வேற ஒன்றும் இல்லை பாட்டி, அம்மா வீட்லேயே இருந்தால் எப்படி சம்பாதிக்க முடியும், அதனால தான் அம்மா வெளியில் போய் ஏதாவது ஆர்டர் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க, முன்ன மாதிரியே கேன்டீன் ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சால் கொஞ்சம் வருமானம் வரும், அதன் மூலமாக ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு எழில் சொன்னதை கேட்டு ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. எவ்வளோ சொன்னாலும் பாக்கியா கேட்க மாட்டேங்கிறா, இப்போ கூட வெளியில் வேலைக்குன்னு கிளம்புறாளே, அப்படி என்ன பெரிய அவசியம், இங்கே செழியனும் நல்லா சம்பாதிக்கிறான், நீயும் வெளியூரில் போய் வேலை பார்க்குற அளவு நல்லா முன்னேறி வந்திருக்க, உனக்கும் நல்ல பெரிய வருமானம் வரும், அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த பாக்கியா தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்கா, சம்மந்தி வீட்டில் உள்ள யாரையும் மதிக்க மாட்டேங்கிறா, அவர்கிட்ட இருந்தே பணத்தை வேற வாங்கிட்டு வந்திருக்கா, இன்னும் இந்த பாக்கியா செய்கிற ஒவ்வொரு விஷயத்தால இனிய வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். சம்மந்தி கோவப்பட்டு எதுவும் பிரச்சனை செஞ்சுட்டா என்ன செய்யறது, இனியா வாழ்க்கையை பற்றி இந்த பாக்கியாக்கு ஏன் கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் சம்பாதிக்கணும், பணம் பணத்தை சம்பாதிக்கணும், இப்போ மறுபடியும் ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாளோ தெரியலையே அப்படின்னு பாக்கியா செய்கிறது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு யோசிக்கிறாங்க இங்கே வந்து ஈஸ்வரி. இங்கே நிதிஷ் சுதாகர் சொன்ன மாதிரியே இனியாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. இனியா ரொம்ப சந்தோஷமாக வராங்க. ஆனால் இனியா வந்த உடனே நிதிஷோட அம்மா இனியாவை கொஞ்சம் கூட கவனிக்காமல் மரியாதை கொடுக்காம தேவையில்லாத மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே சுதாகரும் பார்த்துக்கலாம் நீ அமைதியாரு அப்படின்னு நிதிஷோட அம்மா கிட்ட சொன்னாலும், என் பையனோட வாழ்க்கைக்காக நான் தானங்க பேசணும், இந்த இனியாவை நம்ம வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. ஏன் இனியா நீ செஞ்சது தப்பு தானே, நீயும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி எதுக்காக நிதிஷை நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கேட்க, இங்கே வீட்டுக்கு வந்த உடனே என்ன நம்ம மாமியார் இப்படிலாம் பேசுகிறாங்க, இத்தனை நாள் இவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தாங்க, புதுசாக வீடு வாங்கி தரேன்லாம் சொன்னாங்களே, இவங்கள நம்பி தானே திரும்பி வந்தோம், ஆனால் என்ன நடக்குதுன்னு புரியாமல் நிற்கிறாங்க இனியா. உடனே சுதாகரை பார்த்து இனியா கேட்குறாங்க, என்ன அங்கிள் இது, ஆன்ட்டி என்னென்னவோ பேசுகிறாங்க, நான் யாரையும் ஏமாத்தலை, எதை பற்றி பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே சுதாகரும், ஏமா இனியா நீயும் ஏமா இவ்வளோ நடிக்கிற, நீ இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஆகாஷ்ன்ற உங்கள் வீட்டில் வேலை பார்த்த செல்வியோட பையனை விரும்பின தானே, அவனை தானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட, அதனால தானே உங்கள் அப்பா அம்மா சொல்லியும் இந்த என் பையன் நிதிஷை விருப்பமே இல்லாமல் கல்யாணம் செஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்ட உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க இனியா. உடனே இங்கே இனியா கண் கலங்கிக்கிட்டே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனால் நான் ஆகாஷ் கிட்ட இப்போ பேசுகிறதே இல்லை, நான் நிதிஷ் கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன், இப்போ எதுக்காக அதை பற்றிலாம் பேசுகிறீங்க, நான் இதுக்கு தான் சொன்னேன் எனக்கு எந்த கல்யாணமும் வேண்டாம், நிம்மதியாக நான் இன்னும் நல்லா நல்லா படிக்கணும் வேலை பார்க்கணுன்னு, இப்போ இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்ல நிதிஷோட அம்மா ரொம்ப கோவமாக இனியாவை திட்டுறாங்க. இந்த உண்மையை மட்டும்தான் குடும்பமே மறைச்சிங்களா, இல்லை வேற என்னெல்லாம் நீ செஞ்சு வச்சிருக்கேன்னு ஒன்றும் தெரியல, உன்னை பற்றி எதுவுமே சொல்லாமல் அவங்க கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாங்க, நாங்களும் எங்கள் பையன் உன்னை விரும்பினதுனால நாங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் கல்யாணம் பண்ணோம், ஆனால் இப்போ தானே தெரியுது நீ இங்கே நிதிஷை விரும்பல அந்த ஆகாஷை விரும்பியிருக்கேன்னு. இல்லை நான் ஆகாஷை விரும்பினது உண்மை, ஆனால் இப்போ நான் ஆகாஷ் கிட்ட பேசுறதில்ல, ஆகாஷை பார்த்தே மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது, நீங்கள் என்ன இப்படி ரொம்ப தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நீ பொய் சொல்லி ஏமாத்திருக்க, இனி இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, வெளியில் போ, உங்கள் அம்மா வீட்லேயே போயிரு, இப்படி பொய் சொல்லி ஏமாத்தின உன் கூட என் பையன் வாழ மாட்டான், இத்தனை நாள் அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்கல்ல, ஆனால் இப்படி ஒரு உண்மையை மறைச்சிருக்கோமேன்ற கொஞ்சமாவது ஒரு எண்ணம் உனக்கு இருந்திருந்தா நிதிஷ்கிட்டையாவது இதை பற்றி நீ சொல்லியிருக்கணுமா வேண்டாமான்னு கேட்குறாங்க. உடனே நிதிஷும், என்னப்பா சொல்கிறீங்க, அப்போ இனியா என்னை விரும்பாமல் தேவையில்லாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலா என்ன? என்ன இனியா உன்னை நான் நல்லா தானே பார்த்துக்கிட்டேன், என்கிட்டயாவது இந்த உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, அப்போ இன்னும் நீ ஆகாஷ் கிட்ட பேசுறியா அப்படின்னு கேட்க, இல்லை உங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னென்னவோ சொல்கிறாங்க, நான் ஆகாஷ் கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, உன்னை நாங்கள் நம்ப மாட்டோம், இனி இங்கே நிதிஷ் தான் உன்னுடைய வீட்டுக்காரர்ன்ற எண்ணம் உனக்கு இருக்கக்கூடாது, போய் அதான் நீ படிக்கணும்னு சொன்னல, உன் படிப்பை பாரு, நீ இன்னும் நல்ல வேலையெல்லாம் பாரு, இங்கே நிதிஷ் கூட வாழணுன்ற எண்ணம் உனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே அவமானப்பட்டு அழுதுட்டு இருந்த இனியாவை இங்கே நிதிஷோட அம்மா பலார் பலார்னு வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் போக சொல்கிறாங்க. வேற வழி இல்லாமல் என்ன செய்யன்னு தெரியாமல் அழுதுகிட்டே தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க இனியா. இனியா வரதை பார்த்துட்டு ஈஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இனியா அழுதுகிட்டே வரதை பார்த்துட்டு ஈஸ்வரி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இனியா, நீ எப்போ வந்த? நீ திரும்பி வந்த விஷயம் பாக்கியாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா எங்கே பாட்டி அப்படின்னு கேட்கும்போதே அங்கே கோபி, இங்கே செழியன் எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்னாச்சு இனியா, ஏன் அழுதுகிட்டே வர, உன் கூட மாப்பிள்ளை எங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே வந்த பாக்கியலட்சுமியும், இனியா என்ன இனியா, நீ எப்போ திரும்பி வந்த? நீ வர விஷயம் எங்களுக்கே தெரியாது, திடீர்னு வந்து நிற்கிற, அதுவும் தனியாக வந்திருக்க, உன் கூட வேற யாரும் வரலையா அப்படின்னு பாக்கியா பதட்டமாக கேட்குறாங்க. உடனே இங்கே கோபியும், என்ன இனியா, அங்கே சுதாகரும் சுதாகரோட மனைவியும் உன் மாமியாரும் உன்னை நல்லா தானே பார்த்துக்கிறாங்க, நிதிஷ் ஏதாவது திட்டினாரா, ஏதாவது பிரச்சனையா, நீ சொன்னாதானமா அப்பாவுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும்போது உடனே அழுதுட்டு இருந்த இங்கே இனியா கிட்ட வந்து இங்கே ஜெனி மெதுவாக பேசி ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இனியாவும் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆமாம், நான் நிதிஷ் கூட வெளியூரில் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தேன். சுதாகர் திடீர்னு ஃபோன் பண்ணி இங்கே வர சொன்னாங்க. பிஸ்னஸை நிதிஷ் தான் பார்த்துக்கணும், நீங்கள் அங்கே இருந்த வரைக்கும் போதும்னு கிளம்பி வர சொன்னாங்க. நானும் உங்கள் எல்லாரையும் பார்க்க போகிறேன்ற சந்தோஷத்தில் வந்தேன். ஆனால் திரும்பி வந்த உடனே என் மாமியார் என்ன அந்த கேள்வி கேட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிற்க வச்சு வெளுத்து வாங்கிட்டாங்க. ஏற்கனவே ஆகாஷை விரும்பின நீ எப்படி என் பையனை கல்யாணம் பண்ணுவ? நீ தேவையில்லாமல் ஆகாஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்க, நீ விருப்பமே இல்லாமல் தானே இந்த கல்யாணத்தை செஞ்ச, இந்த ஆகாஷை விரும்பின உண்மையை சொல்லாமல் எதுக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டேன்னு என்ன கேள்வி கேட்குறாங்க. போதுமாப்பா, இப்போ உங்களுக்கும் பாட்டிக்கும் நிம்மதியா? நான் தான் சொன்னேனே, நான் இன்னும் நிறையா படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும்னு. எனக்கு விருப்பமே இல்லாமல் அந்த நிதிஷை கல்யாணம் பண்ணி வச்சிங்க. என்னவோ நாம் பெரிய உண்மையை மறைச்சிட்டோன்னு அவங்க அந்த பேச்சு பேசுகிறாங்க. இன்னும் நீ அந்த ஆகாஷ் கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. இல்லவே இல்லைன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன், யாரும் என்ன நம்ப தயாராகவே இல்லை தெரியுமா? இத்தனை நாள் நிதிஷ் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு, எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாரு. ஆனால் இப்போ அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இனியா நீ இனி என் கூட வாழ வேண்டாம், இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருன்னு சொல்லி என்னை எல்லாரும் வெளியில் அனுப்பிட்டாங்க. எங்கே போகன்னு தெரியாமல் தான் திரும்பி நம்ம வீட்டுக்கே வந்திருக்கேன். இப்படி ஒரு வாழ்க்கைக்காக தான் ஆசைப்பட்டீங்களாப்பா? நான் இப்படி அழணுன்றதுக்காக தான் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்களா பாட்டி? ஏன் பாட்டி இப்படி செஞ்சீங்க? நான் அம்மா கூட இங்கேயே சந்தோஷமாக இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனா நானும் ஆகாஷும் விரும்பின உண்மையவாது நீங்கள் சொல்லியிருக்கலாமே பாட்டி. இப்போ அங்கே இருக்கிற எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. நான் எப்படி அந்த என்னை சந்தேகப்படுற நிதிஷ் கூட நான் போய் வாழ முடியும் அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க. இங்கே இனியா இப்படி நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லி அழுதுட்டுருக்கிறத கேட்டுட்டு கோபி, செழியன், ஈஸ்வரின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க, பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. உடனே இங்கே ஜெனி சொல்கிறாங்க, இதுக்கு தான் இனியாவுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் செய்யுங்கன்னு இங்கே பாக்கியா ஆண்டி எவ்வளோ சொன்னாங்க. இந்த கல்யாணம் இப்போ வேண்டான்னு நாங்களும் சொன்னோம், யாரும் புரிஞ்சிக்கல. இப்போ அமைதியாக நின்று என்ன பிரயோஜனம்? பார்த்தீங்களா, ஏற்கனவே இனியா இங்கே ஆகாஷை விரும்பின உண்மை தெரிஞ்ச உடனே அந்த பேச்சு பேசியிருக்காங்க. அந்த குடும்பத்தில் இனியா எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? நிதிஷாவது சப்போர்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க குடும்பமே திட்டம் போட்டு தான் இந்த கல்யாணம் பண்ணியிருக்காங்க போல். அதனால தான் ஏதோ ஒரு காரணத்தை காட்டி எப்படியாவது இனியாவை இங்கே அனுப்பணும்னு அனுப்பிட்டாங்க. நான் நினைக்கிறது என்னவோ அப்படிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியலட்சுமியும், நீ சொல்கிறது எல்லாமே சரிதான் ஜெனி, நான் தான் சொன்னேன்ல அந்த சுதாகருக்கு நம்ம குடும்பத்தை பார்த்தாலே பிடிக்காது. என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக தான் இனியாவுக்கும் அந்த நிதிஷுக்கும் கல்யாணம் ஏற்பாடு செஞ்சாங்க. இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் ஐம்பது லட்ச ரூபா பணம் வாங்கின கோவத்தில் தான் இப்படி இவங்களை வெளியூரில் இருந்த இனியாவையும் நிதிஷையும் வர வச்சு பிரச்சனை செஞ்சுருக்காங்க. ஆனால் நிதிஷ் என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாரே, அவருமா இனியாவை சந்தேகப்பட்டாருன்னு கேட்க, ஆமாம்மா அவங்க அப்பா அம்மா சொல்கிறத மட்டும்தான் கேட்குறாரு, நான் சொல்கிற எதையும் நிதிஷ் கேட்க மாட்டேங்கிறாருமா, இன்னும் நான் ஆகாஷ் கிட்ட தான் பேசுகிறேன்னு அவரும் நம்பிட்டு நீ என் கூட வாழவே வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப திட்டிட்டாருமா அப்படின்னு அழுகுறாங்க. உடனே இங்கே பாக்கியா ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை திட்டுறாங்க. பார்த்தீங்களா அத்தை, உங்களுக்கு உங்கள் பையன் கோபியோட வாழ்க்கையை பற்றியும் கொஞ்சம் கூட அக்கறை இல்லை, அதனால தான் உங்கள் பையன் என்ன பண்ணாலும் சரின்னு நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ என் பொண்ணு இனியா வாழ்க்கையிலையும் ரெண்டு பேரும் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிட்டீங்க. அந்த சுதாகரை நம்பி நம்ம குடும்பமே ஏமாந்து போய் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் பாக்கியா, நீ தானே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வாங்கின, அதனால தான் நம்ம சம்மந்தி ஓ மேலே உள்ள கோவத்தில் இனியாவை வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே, செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு என்னவோ நானும் கோபியும் தப்பு பண்ண மாதிரி கேள்வி கேட்குறியா அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே வந்த இனியாவும் என்னதான் நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்காகம்மா எங்கள் மாமனார்கிட்ட பணம் வாங்கினீங்க, நம்ம ரெஸ்டாரண்ட் என்ன ஆச்சுன்னு கேட்க, உடனே ஜெனி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உனக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்காக நீங்கள் கொடுக்கணும், அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டும்தான் மாற்றுவோன்னு உன் மாமனார் சொன்னார். ஆனால் உனக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மாற்றி பேசிட்டாரு, அந்த ரெஸ்டாரண்ட்டையும் ஏமாற்றி வாங்கிட்டாரு. அதுவும் உனக்கு கிஃப்டாக கொடுக்குற மாதிரி எதுவுமே எழுதாத பேப்பரில் கையெழுத்து வாங்கி பாக்கியா ஆண்டியை ரொம்ப ஏமாற்றிட்டாரு. வேற வழி இல்லாமல் நிறைய கடன் இருக்கிறதுனால அவர்கிட்ட அந்த ஏமாற்றி வாங்கின ரெஸ்டாரண்ட்டுக்காக ஐம்பது லட்ச ரூபாயை எப்படியோ பேசி பாக்கியா ஆண்டி வாங்கிட்டாங்க. அந்த கோவத்தில் தான் இனியா நீ இனி அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஒன்றை இங்கே அனுப்பிட்டாங்க அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்ல, இதை கேட்டுட்டு பாக்கியா பாக்கியா ஒரு பக்கம் அழுகுறாங்க, இன்னொரு பக்கம் பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க இனியா. இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, என்னம்மா நான் தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே கேட்டேனே, உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், இப்பயும் கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்னு. யாரும் என்னை பற்றி யோசிக்காமல் இருந்தீங்க, இப்போ என் வாழ்க்கையை பார்த்தீங்களா, நான் எந்த நிலமையில வந்து இங்கே நிற்கிறேன்னு உங்கள் யாருக்காவது புரியுதா அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு பேசுகிறாங்க இனியா. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, கோபி இப்படியே பார்த்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, எத்தனையோ முறை பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்காக சம்மந்திக்கிட்ட போய் பேசினேன். இப்போ இனியாவோட வாழ்க்கைக்காக நீ பேசி புரிய வச்சு மன்னிப்பு கேட்டு மறுபடியும் இனியாவை அந்த வீட்டுக்கு மருமகளாக அனுப்பணும். அப்போ தான் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியும். உன் பொண்ணு இனியா அழுதுகிட்டே வந்து நிற்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்க முடியலன்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியலட்சுமியும் நானும் வரட்டுமா பேசுறதுக்குன்னு கேட்க, ஒன்றும் வேண்டாம், கோபியே பேசிட்டு வருவான். உனக்கு தான் அந்த சுதாகரை பார்த்தா கொஞ்சம் கூட பிடிக்காதே, அங்கே போய் பிரச்சனை செய்வ. நீ போனாலே கண்டிப்பாக சுதாகரும் சுதாகரோட மனைவியும் உன்னை வீட்டுக்குள்ளே கூட விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்க பாக்கியா. உனக்கு உன் பொண்ணு மேலேயும் அக்கறை இல்லை, இந்த குடும்பத்து மேலேயும் அக்கறை இல்லை. அதனால தான் நாங்கள் எல்லாரும் தலை குனிஞ்சு இப்போ அழுதுட்டு நிற்கிறோம் அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப திட்டுறாங்க. செழியனை கூட்டிகிட்டு இங்கே பேசுறதுக்காக சுதாகர்கிட்ட பேசுறதுக்காக கோபி கிளம்பி போறாரு. இங்கே சுதாகரும் நிதிஷும் கோபி செழியனை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறாங்க. உங்கள் பொண்ணு ஏற்கனவே ஆகாஷை விரும்பின விரும்பின உண்மையை எதுக்காக மறைச்சிங்க? இன்னும் எங்களை ஏமாத்தலான்னு நினைக்கிறீங்களா? அந்த பாக்கியா என்னடானா இந்த இனியாவுக்காக கிஃப்டாக கொடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்படி நீங்கள் தான் எங்களை ஏமாத்துறீங்களே தவிர்த்து உங்கள் மேலே உள்ள அக்கறையில் உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு மருமகளாக்குனா நாங்கள் எதுக்கு தலை குனிஞ்சு நிற்கணும்? உங்கள் பொண்ணை வச்சு நல்லா எங்களை ஏமாத்திட்டீங்க. இனியா செஞ்ச தப்பை மறைச்சி இப்போ வரைக்கும் எங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. இனியா மறுபடியும் ஆகாஷ் கிட்ட தான் பேசுகிறா, எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் சொல்கிற எதையும் நாங்கள் நம்ப மாட்டோம். இனி என் பையன் நிதிஷ் இனியா கூட வாழ மாட்டான், வேணும்னா டிவோர்ஸ் பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி நீங்கள்? இப்போ தான் என் பொண்ணு வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கா, அதுக்குள்ளே இப்படி எல்லாமே ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் வேண்டாம். இனியா ரொம்ப மனசு மாறி திருந்தி படித்து நல்லா பெரிய வேலைக்கு போயிட்டா. உங்கள் வீட்டில் நாங்கள் சம்மந்தம் வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் இப்படி நீங்கள்லாம் பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இனியா அப்படி ஆகாஷ் கிட்ட பேசுகிறதே இல்லையேன்னு சொல்ல, எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் அதனால் இனியாவை இனி மருமகளாக ஏற்றுக்கவும் மாட்டோம். இங்கே நிதிஷும் இனியா கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டான். இனியா இனியாக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்கள் கொடுத்தோம், ஆனால் குடும்பமாக சேர்ந்து எங்களை ஏமாற்றிட்டீங்க. இங்கேருந்து கிளம்புங்க, நீங்கள் எங்கள் சம்மந்தியும் இல்லை, நீங்கள் பேசுகிறத நாங்கள் கேட்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு அங்கே கோபி பேச வர எதையுமே கேட்காம திட்டி அவமானப்படுத்தி சுதாகர் அங்கே கோபியவும் செழியனையும் அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. நிதிஷ்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா நிதிஷ், எது கெடுத்தாலும் வந்து பேசுகிற அந்த கோபி இன்னைக்கு நம்ம கிட்ட பேச முடியாமல் நிற்கிறாங்க. அதனால் எப்படியாவது இந்த இனியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னா நீயே நம்ம பிஸ்னஸ் எல்லாம் கவனிச்சுக்கோ. நல்ல ஒரு உங்கள் மாமா கிட்ட சொல்லி நல்ல ஒரு பெரிய இடத்துல பொண்ணாக பார்த்து வசதியான பொண்ணாக பார்த்து உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல நிதிஷும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. இங்கே கண் கலங்கிக்கிட்டே வீட்டுக்கு வராரு கோபி. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும் என்னாச்சு கோபின்னு கேட்கும்போது, என்ன சொன்னாலும் சம்மந்தி நம்ம பேசுகிற இதையும் கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் எடுத்த முடிவு தான் சரின்னு நினைக்கிறாரு. ஆனால் நம்ம பொண்ணு இனியா செய்யாத தப்பெல்லாம் செஞ்சதா சொல்லிட்டு இருக்காரே, அதை எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? இங்கே இனியா ஆகாஷ் கிட்ட பேசுகிறதே இல்லை, ஆனால் ஆகாஷ் கிட்ட பேசுகிறா, ஆகாஷை தான் வந்து அவள் விரும்பிட்டு இருக்கா. இனி வந்து என் பையன் நிதிஷ் கூட இனியா வாழ தகுதியே இல்லைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இனியாவை என் பையன் டிவோர்ஸ் பண்ணிடுவான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு என்னால் தாங்கவே முடியல. பேசாமல் இனியா சொன்ன மாதிரி இனியாவை நல்லா படிக்க வச்சு பெரிய வேலைக்கு அனுப்பியிருக்கலாம் போல. பெரிய பணக்கார வீட்டு சம்மந்தம் வருதுன்னு ஆசைப்பட்டா அவங்க இப்படிலாம் திட்டம் போட்டு ஏமாற்றுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சுதாகர் நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு. சுதாகர் வேணும்னே இனியா மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி இனியாவை அங்கே வாழ விடாமல் செய்யணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே கோபி சொல்ல உடனே இங்கே பாக்கியா ரொம்ப கோவமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே என்னோட வாழ்க்கையில தான் தப்பான முடிவெடுத்தீங்க கோபி. ஆனால் உங்கள் பொண்ணு இனியாவோட வாழ்க்கையிலையாவது நீங்கள் சரியான முடிவெடுப்பீங்க, இனியாவை நல்லபடியாக வாழ வைப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்பையும் பிரச்சனை செஞ்சிட்டீங்களே. இனி என் என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கைக்கு நீங்களும் உங்கள் அம்மாவும் என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்டு வெளுத்து வாங்குறாங்க பாக்கியலட்சுமி. இன்னொரு பக்கம் இங்கே ஈஸ்வரியும் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்ன இந்த நம்ம வீட்டு பொண்ணு இனியா நல்லா வாழ்வான்னு நினச்சா அதுக்குள்ளே இப்படி ஒரு நிலைமை வந்துடுச்சே அப்படின்னு ஒரு பக்கம் உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் வீட்டுக்கு ஒரு ஆள் வராரு. அவர் கொடுத்த பேப்பரை இங்கே வந்து கோபி எடுத்து படிக்கிறாங்க. படித்து பார்த்ததுக்கப்புறமா ரொம்ப பேரதிர்ச்சியோட பாக்கியா கிட்ட, பாக்கியா அந்த நிதிஷ் இனி இந்த இனியா கூட வாழவே மாட்டேன்னு டிவோர்ஸுக்காக தான் இதெல்லாம் அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொன்னதை கேட்டு இனியா பாக்கியான்னு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. அப்போ நிதிஷும் இந்த சுதாகரும் திட்டம் போட்டு தான் இந்த பிஸ்னஸ்க்காக இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்க இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை செஞ்சு இங்கே ஐம்பது லட்ச ரூபாயை பாக்கியலட்சுமி வாங்கின உடனே அவங்க எல்லாரும் எப்படிப்பட்டவங்க, நம்மளை எப்படியெல்லாம் ஏமாத்திருக்காங்கன்ற உண்மையை அவங்களே வெளியில் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கோபி கண் கலங்கிக்கிட்டே எல்லார்கிட்டையும் பேசுகிறாரு. இனி இனியாவோட வாழ்க்கை என்ன ஆகுமோ தெரியலையே. பாக்கியா பேச்சை கேட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்காமே இருந்திருக்கலாம். என் பொண்ணு இனியா நல்லா அந்த நிதிஷ் கூட சந்தோஷமா வாழ்வான்னு நினச்சி நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாரு கோபி. என்னுடைய புது ரெஸ்டாரண்ட்டை வாங்கி பிரச்சனை செஞ்ச சுதாகர் என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சு என் குடும்பத்தையே அவமானப்படுத்துவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சுதாகர் மேலேயும் நிதிஷ் மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி.